Hello friends, welcome to Zahra vlogs and tailoring. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இப்போ ஒரு ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு 2 ப்ளவுஸ் கொடுத்தாங்க. ஒரு ப்ளவுஸ் ரொம்ப அர்ஜென்ட்டு, அதை உடனே தைச்சி கொடுத்துட்டேன். இது வந்து ஒரு 2 நாளில் கொடுத்துடலாம் அப்படின்னாங்க. இதையும் வந்து நான் இப்போ ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னால் வந்து தொடர்ந்து வீடியோ போட முடியல. பார்ப்போம் இதுக்கப்புறமாவது போட முடியுதான்னு. நான் ஒரு இதுலேயும் சொல்லுவேன், இதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து வரும், மறக்காமல் பாருங்கள் அப்படின்ட்டு. ஆனால் சொல்கிறப்பெல்லாம் என்னால் போடவே முடியல. அதனால் நான் கன்ஃபார்மாக இதுவாக போடுவேனான்னு எனக்கு தெரியல, போடணும் அப்படின்ட்டு நான் நம்புகிறேன். சரிங்களா? இப்போது பார்த்திங்கன்னா ஆடி மாதம் அதிகமாக வந்து கோயிலுக்கெலாம் நிறையா ஆர்டர்ஸ்லாம் வரும். கோயிலுக்கு போகிறேன் அப்படின்ட்டு திடீர் திடீர்னு வரும். இப்போ பிகினர்ஸாக இருக்கிறவங்க, இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த புது இதெல்லாம் விட்டுறாதீங்க. ஏன்னா பழைய இதெல்லாம் தைக்கிறதுக்கு இருக்கும். அவங்க திடீர்னு ஒரு நாளில் வந்து கேட்பாங்க. புது புது கஸ்டமர்லாம் வருவாங்க. இப்போதைக்கு நமக்கு யாருன்னே தெரியாது. ஏன்னா எல்லாருமே வந்து அர்ஜென்ட்டாக ஒரு நாளே தைச்சி கொடுங்க அப்படின்னா வந்து தைச்சி தர மாட்டாங்க. இல்லை எனக்கு ஒர்க் இருக்குது, என்ன ஒரு நாளில் வரீங்க, எனக்கு இவ்வளோ ஒர்க் இருக்குது அப்படிம்பாங்க. அப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்தமாரி அர்ஜென்ட்டாக தைச்சி தரவங்களை வந்து நம்ம கஸ்டமராக நம்ம வச்சுக்கணும். நம்ம ஒரு தடவை அவங்களுக்கு தைச்சி கொடுத்துட்டோம்னா திரும்பியும் அவங்களாம் நம்மக்கிட்ட தேடி வருவாங்க. இப்போ அர்ஜென்ட்டாக இப்போ தைக்கிறோம், இப்போ மதியானம் கொடுத்துட்டு நைட்டு வேணும் அப்படின்லாம் கேட்குறாங்க. அப்படி உள்ளவங்களாம் கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இது மாதிரி அர்ஜென்ட்டாக நீங்கள் தைக்கிறீங்க அப்படிங்கிறப்ப அதுக்கான அமௌண்ட்டு கொஞ்சம் கூட முன்னாடியே சொல்லிவிடுங்க, இவ்வளோ அமௌண்ட்டு வரும். இப்போது ஒரு லைனிங் ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க, அந்த ப்ளவுஸ்க்கான கூலி வந்து ஒரு 200 ரூபானா, இப்போ நீ இந்த உடனே கேட்குறீங்க, மதியானம் கொடுத்து நைட்டு கேட்குறீங்க, ஒரு 12 மணிக்கு கொடுத்துட்டு எனக்கு 6 மணிக்கெலாம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் 50 ரூபா கூட கொடுங்க. உங்களுக்கு என்ன இதாகுதோ, ஒரு 30 ரூபாயோ 50 ரூபாயோ, அது மாதிரி உங்களோட ஏரியாவை பொறுத்து உங்களுக்கே தெரியும். அப்போ நீங்கள் அர்ஜென்ட்டாக தைச்சா அதுக்கான ஒரு அமௌண்ட்டை கேட்டு வாங்குங்க. அதுக்காக எப்போவுமே வந்து நம்ம இவ்வளோ இப்போ ஒரு நாள் 2 நாளில் தரத்துக்கெலாம் நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட்லாம் வாங்க முடியாது. இது போல் ரொம்ப அர்ஜென்ட் மதியானம் கொடுத்து நைட்டு வாங்குறது, இப்போ காலையில் கொடுப்பாங்க, வெளியில் எங்கேயுமே என்னால் தைக்க முடியல, அர்ஜென்ட்டாக ஊருக்கு போக வேண்டியதாக இருக்குது, அதனால் இப்போ காலையில் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு நான் ஒரு 2 மணி நேரத்தில் ஊருக்கு போகணும், தைச்சி கொடுங்க அப்படின்லாம் கொடுப்பாங்க. அந்தமாரி உள்ளவங்கள்லாம் கண்டிப்பாக வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். அதே வந்து நம்ம லேட்டாக தரோம், ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு வாரங்கிறதுக்கெலாம் கண்டிப்பாக நம்ம கூடலாம் வாங்கக்கூடாது. ஏன்னா அப்புறம் அவங்களும் நீங்கள் ஒரு மாதம் கழிச்சுலாம் தரீங்க, அப்போ நான் குறைச்சி தருவா அப்படின்லாம் கூட கேட்பாங்க. எல்லா டெய்லர்ஸுக்குமே உள்ளது வந்து டக்குன்னு தைச்சி தர்றதுக்கு முடியாது. ரொம்ப அர்ஜென்ட்டுன்னு சொல்கிறவங்ககிட்ட தான் வந்து உடனே தைச்சி தருவோம். அர்ஜென்ட் இல்லை, பொறுமையாக கொடுங்க, ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா அது 6 மாதம் ஆனாலும் அப்படியே கிடக்கும். அது மாதிரி டைலர்ஸும் இருக்கிறாங்க.
எல்லா டெய்லர்ஸுமே அப்படி தான், நானுமே அது மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். அவசரம் இல்லை, பொறுமையாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டா அடுத்தடுத்து நமக்கு அர்ஜென்ட்டு ஒரு வாரம் கொடுக்குறது, 4 நாளில் கொடுக்குறது, இது மாதிரி உள்ள துணிகளை தான் நம்ம தைப்போம். இதுதான் அர்ஜென்ட் இல்லையேன்னு போட்டு வச்சுருவோம். நம்ம எப்போ ஃப்ரீயாக இருப்போமோ அப்போ தான் அதை எடுக்க முடியும். நம்ம எப்போ ஃப்ரீயாக இருப்போம்னு நமக்கே தெரியாது. இது மாதிரி தான். அதனால் வந்து இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக தைக்கிற புது கஸ்டமர்ஸ்லாம் கண்டிப்பாக விட்றாதீங்க. நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டா திரும்பியும் வந்து அந்த கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க. நான் சொன்ன மாதிரி தான், இவ்வளோ சீக்கிரம் இப்போ 2 மணி நேரத்தில் 4 மணி நேரத்தில் கேட்குறப்ப அதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் கூட வாங்கிக்கோங்க. அப்புறம் நீங்கள் இப்போ புதுசாக டைலரிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, டைலரிங் கற்றுக்கிட்டு நம்ம தைக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்களை வந்து மற்றவங்களுக்கு தைக்கிறீங்க அப்படின்னு அறிமுகப்படுத்திக்கிங்க. நம்மளை விளம்பரப்படுத்திக்கிட்ட ஒண்டி தான் நம்ம இதை மாதிரி பண்ணுறோம், தொழில் பண்ணுறோம் அப்படின்னு மற்றவங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா விசிட்டிங் கார்டு அடித்து வச்சுக்கோங்க. உங்களுடைய பேர், இந்த மாதிரி டைலரிங்கில் தைக்கிறேன்னு போட்டுட்டு அப்புறம் உங்களுடைய ஃபோன் நம்பர் போட்டு வைங்க, மொபைல் நம்பர் போட்டு. இப்போ யாராவது உங்களுக்கு தைக்க வராங்கன்னா அவங்கக்கிட்ட 2 கார்டை கொடுங்க, இந்தாங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க. கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். அப்புறம் நீங்கள் வீடுகள்லேயே தைக்கிறீங்க, இப்போ கடை இல்லை, வீடுலேயே தைக்கிறீங்க. இப்போ கடைனா நம்ம எப்படியும் வெளில போர்டு போட்டுருவோம், இல்லை ஒரு மிஷின் போட்டு உட்காந்துருப்போம், எப்படியா இருந்தாலும் தெரிஞ்சிடும். இது வந்து வீடுகளில் தைக்கிறப்ப தெரியாது. அப்போது வீட்டில் வந்து வெளியில் ஒரு போர்டு போடுங்க, இது மாதிரி துணி தைக்கப்படும், இல்லை உங்கள் நம்பரோட சேர்த்து என்னென்ன தைப்பீங்க அப்படிங்கிறத கூட வந்து போடலாம். அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான். அதை பார்த்துட்டு கூட சில பேர் வருவாங்க. நானுமே வந்து அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்கில். கொஞ்சம் நம்ம கஸ்டமரை பிடிக்கணுன்னா இது மாதிரிலாம் பண்ணால் தான் நம்ம துணி தைக்கிறோம்னு தெரியும். நம்ம எந்த அளவுக்கு நல்லா தைக்கிறோமோ அந்த அளவுக்கு அவங்க வந்து நிறைய பேரை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. நான் எப்படி வந்து நிறைய கஸ்டமரை பிடிச்சேன் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு நல்லா தைப்பேன், அவங்க போய் இன்னொருத்தங்கிட்ட சொல்கிறது, அவங்க போய் இன்னொருத்தங்கக்கிட்ட சொல்கிறது, அது ஒரு சைக்கிள் மாதிரி நிறையா பேர்ட்டு பார்த்தா ஒரே ஒருத்தங்க தான் இது எல்லாத்துக்குமே காரணமாக இருப்பாங்க. அதுமாரி நம்ம தைக்கிற கஸ்டமர்ஸ் வந்து நம்ம பர்ஃபெக்டாக பக்காவாக தைச்சி கொடுத்துட்டோம்னாலே போதும், அதுவே சிறந்த விளம்பரம் தான். இருந்தாலும் நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியணும். அப்போ தான் நம்ம கஸ்டமர் வரும், எக்ஸ்ட்ராவாக கூட வரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம போர்டு வைக்கிறதுல தப்பு இல்லை, விசிட்டிங் கார்டு கொடுக்குறதுல தப்பு இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது வந்து டைலரிங்கில் இது வேணும், இந்த மாதிரி ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நான் அதை அப்லோட் பண்ணி போடுறேன். உண்மையான உழைப்பும் உண்மையான நம்பிக்கையும் ஒருபோதும் கைவிடாது. நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.